ஏ ஐ டி யு சி சார்பாக கொரோனா பேரிடர் காலங்களில் மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் பரவாமல் இருக்க வீடு வீடாக சென்று மருந்துகள் வழங்கிய தற்காலிக பெருநகர சென்னை மாநகராட்சி ஊழியர்களை திமுக வாக்குறுதியின்படி மூன்றாயிரத்து ஐநூறு மாநகராட்சி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி மண்டலம் ஒன்று முதல் மண்டலம் பதினைந்து வரை உள்ள ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாநகராட்சி ஊழியர்கள் சென்னை புதுப்பேட்டையில் தொடங்கி எழும்பூர் ரவுண்டானா சந்திப்பு வரை அமைதி பேரணி நடத்தினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கார்ப்பரேஷன் லேபர் யூனியன் தலைவர் பியூலா ஜான் ஜெபராஜ், சென்னை மாநகராட்சியில் மூன்றாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வருவதாகவும் அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் வீடு வீடாக சென்று டெங்கு, மலேரியா போன்ற நோய்களுக்கு மருந்துகள் வழங்கியும் கொரோனா காலத்தில் உயிரிழந்த மக்களை அடக்கம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் கஜா புயல், நிஜாம் புயல் ஆகிய பேரிடர் காலங்களில் இரவும் பகலுமாக சிறப்பாக வேலை புரிந்து மக்களை பாதுகாத்தனர். பதிமூன்று ஆண்டுகளாக இவ்வாறு பணிபுரிந்து வந்தவர்களை பணி நிரந்தரம் செய்யுமாறு முதல்வர் மற்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்து வந்ததாகவும் ஆனால் இதுவரை அதற்கு எந்த பலனும் இல்லை. மக்களை பாதுகாக்கும் இவர்களை தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று வாக்குறுதியில் உறுதியளித்தவாறு மாநகராட்சி ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து இவர்களை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த அமைதி பேரணி மூலம் மூன்றாயிரத்து ஐநூறு மாநகராட்சி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவுமாறு கோரிக்கை வைத்தனர்.